வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த பதிவு வந்து அன்புக்குரிய தம்பி அண்ணாமலை அவர்களுக்கு. இதை பார்த்து அவசியம் அவருடைய கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அதிதீவிர அவர் ஆதரவாளர்களாக தங்களை காட்டிக்கொள்வது கொள்ளக்கூடிய அன்பு நெஞ்ச நண்பர்களுக்கு என்னென்னா, இந்த கட்சி வந்து உருவாகும் போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் பேசுகிறேன், கடுமையான ஒரு 2017 சோதனை காலத்தில் இருந்தது. அதாவது அக்கா தமிழிசை அவர்கள் டிரான்ஸ்ஃபர் 19 அப்படி போயிடுறாங்க. அந்த தலைவர் தேர்ந்தெடுப்பதில் ரொம்ப சிரமங்கள் இருக்குது. அதிலிருந்தே இந்த இயக்கத்திற்கு ஏதோ என்னால் முடிஞ்ச சிறு சிறு ஆலோசனைகள், அது எப்படிப்பட்டது, அது எவ்வளோ தகுதியுடையது, அது எப்படி அது சிறப்பாக இந்த கட்சியை வளர்க்கறதுக்கு உதவியது அப்படின்னு நீங்கள் யாருக்கிட்டையாவது அதுக்கு ஒரு வேல்யூ இல்லை அதுக்கு ஒரு மார்க் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாட்டின் பிரதமர் என்னுடைய அன்பு தலைவர் மோடி அவர்களிடம் தான் கேட்கணும். சரி, அப்போது இந்த இயக்கத்தை பார்த்து பார்த்து வளர்த்த பல பேரில் நானும் ஒருவன், தமிழ்நாட்டில் உள்பட. சரி, தமிழ்நாட்டுக்கு நான் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறக்கூடாதுன்றக்காக என் பார்ட்டி என்னது அப்படின்றதையும் சூட்சமாக சூசகமாக சொல்லியிருக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே என்னால் I can't disclose, எலாபரேட்டாக என்னால் பேச முடியாது. அது முறையும் கிடையாது, அது என் இடத்துக்கு அது தகுதியானது கிடையாது. சரி, அப்போது இப்படி இந்த கட்சியை பார்த்து வளர்த்த அந்த கட்சியில் தலைவர்கள் மாறும்போது நம்மளை வந்து பட்டியல், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா பிராமின் கட்சி, வடநாட்டு கட்சி, தமிழுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப நெகட்டிவ் இமேஜ். அப்போ ஒரு அபிப்பிராயம் சொல்கிறோம், இப்படிலாம் இமேஜ் இருக்குது, இதை உடைக்கணும்னா நம்ம வேற ஒரு ட்ராக்ல போகணும் அப்படின்னும் போது ஒரு பட்டியலின தலைவர் வரலாம் அப்படின்னு முதல் முறையாக முடிவு எடுக்கும்போது நான் திரு முருகன் வேண்டும்னு கேட்கல. பட்டியலின தலைவர் இருந்தால் தேவலான்னா முருகன் வந்தார் டெல்லியிலேருந்து, அருமையாக கட்சியை வளர்த்தார். அக்கா தமிழிசை அருமையாக கட்சி வளர்த்தாங்க. அதுக்கு முன்னாடி பொன்னார் அருமையாக வளர்த்தார். அவங்களுக்கு சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர் வளர்த்தார். அவங்கவுங்களுக்கு கிடைச்ச சோர்ஸை வச்சு அன்னைக்கெல்லாம் பெரிய ஜாம்பவான் தலைவர், அதாவது புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் முத்துவேல் கருணாநிதி அவர்களும் இருக்கிற அந்த காலத்தில் கட்சி வளர்க்க முடியாது. அதை மீறி அவங்களாம் இவ்வளோ தூரம் வளர்ந்ததெல்லாம் பெரிய விஷயம். அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறேன் நான். ஆனால் இப்போ களமெல்லாம் நிறைய மாறி இருக்குது, ரைட். இப்போ ஒரு நல்ல சூழ்நிலை இருந்தது, ரைட். இதெல்லாம் அமைச்சு கொடுத்து இந்த என்ன சொல்றது, நிறைய அந்த நான் ஐ கான்ட் டிஸ்க்ளோஸ், திருப்பி திருப்பி சொல்றேன், நிறைய விளையாட்டு விளையாடி அனைத்து மட்ட மக்களிடத்திலும் அனைத்து பிரிவு மக்களிலிருந்தும் தலைவர்களை உருவாக்கி நேருகிறோம். எப்போ தம்பி அண்ணாமலை பொறுப்பேற்பதற்கு முன்னாடியே இவ்வளோ கிரவுண்ட் ஒர்க்கு முடிஞ்சு போச்சு. அழகாக கூட்டுன்னு வந்து தம்பி உட்கார வைக்கிறோம். என்ன உட்கார வைக்கிறோம்? அண்ணாமலைக்கு வாங்க உங்களுக்கு மாநில தலைவர். அப்போ இருந்த சீனியர் தலைவர்கள்லாம் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. ஒரே விஷயம், தமிழ்நாட்டில் சின்னம்மா என்று அழைக்கக்கூடிய சசிகலா அம்மையார் சிறையிலிருந்து வந்தபொழுது தான் ஒரு ஹையஸ்ட் ஒரு பகல் ஒரு இரவு வரைக்கும் விடிய விடிய காலை ஆயிடுதுன்னு. அதை பற்றி நான் ஒரு ஏக்கமாக தலைமையிடம் ஷேர் பண்ணும்போது அது என்ன பிரமாதம், அதுக்கு நிகராக நம்ம செய்வோம் அப்படின்னு அண்ணாமலையை, அதாவது அரசியல் ரீதியாக யாருன்னு தெரியாத போது ஒரு பெரிய டிராவல், அவர் ஊர்ல இருந்து அவர் ஒரு பெரிய தலைவராக இருக்கிற வழியில் நடக்கும் தலைவர்களுக்கெல்லாம் மாலை அணிவிப்பது, ஏதோ அதிமுக அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லாட்டாலும் அங்கங்கே சிறிய சிறிய அளவில் மக்களை வரவேற்க வச்சு சென்னையில் கொண்டு வந்து மீட்டிங்கில் விடுறோம். அந்த மீட்டிங் அப்போது தம்பி அண்ணாமலைக்கு நான் கைண்ட் ரெக்வஸ்ட் என்னென்னா, அண்ணன் பேசுவது கொஞ்சம் கடுமையாக இருக்கும், ஆனால் நியாயம் பேசுவேன், அதனால் எனக்கு விரோதம் வரும்னுவாங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் நியாயம் பேசிடுவேன். என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் மனசாட்சி உறுத்தும், அவர் சொன்னது நியாயம்தான். இவ்வளோ சீனியர்ஸ் இருக்கும் பொழுது இவ்வளோ தம்மத்தோடு இருந்த நீங்கள் உங்களை கூட்டின்னு வந்து மேலே உட்கார வைக்கும்போது அன்னைய தேதிக்கு அந்த வீடியோ எடுத்து போய் பாருங்கள். திரு எச் ராஜா அவர்களுடைய முகமும் பொன்னார் அவர்களுடைய முகம் எவ்வளோ இறுக்கமாக இருந்தது. அவர்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கும் மனசு இருக்கும்ல. ஆனால் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம தம்மா பையனை கூட்டாந்து உட்கார வைக்கிறாங்களே, எவ்வளோ வலி இருந்திருக்கும். ஆனால் அதை மீறி அவங்க அந்த இடத்த எப்படி நடந்து கொண்டார்கள். எங்களை மீறி நடத்துறீங்க, நீங்கள் எங்களை இவ்வளோ காலம் நாங்கள் உழைச்சி எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு எதாவது நெருக்கடி கொடுத்தாங்களா தலைமைக்கு? இல்லை தலைமை இவங்களெல்லாம் கூட்டு கூட்டு பேசி இருங்க இருங்க கன்வின்ஸ் ஆகி உங்களுக்கு ஏற்ற தலைவராக சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்களா? ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் வினோதம், மிக வினோதம். இது என் கட்சியை தரம் தாழ்த்துது அண்ணாமலைன்ற ஒரு தனிநபருக்காக. அது ஒருபொழுதும் சத்தியமாக நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனா, மோடி தலைவரின் விசுவாசியா. ஏன்னா என்னை போல தலைவர் மீது அக்கறை கொண்டவன், தேசபக்தி கொண்டவன் எல்லாம் அண்ணாமலை பின்னாடி போகணுன்றது அவசியம் இல்லை. ஆனால் இங்கே சில சின்ன நெருடல் நடக்குது. இதை எல்லாத்தையும் கிளப் பண்ணி தனக்கு ஒரு பெரிய ஒரு இது ஆதரவு இருக்கிறதா அப்படிலாம் பண்ணக்கூடாது இல்லை, அந்த நெருக்கடி பண்ணக்கூடாது இல்லை. இப்படி நம்மளை தூக்கி வச்சு அழகு பார்த்த தலைமைக்கு நாம செய்கிற கைமாறு இதை தானா? சரி, நம்ம வீட்டில் அப்பா இருக்கிறாரு, பெரியவங்க இருக்கிறாங்க, டேய் அது செய்யாதடான்ற நமக்கு விருப்பம் இருக்குது இல்லை, அப்பா சொல்லிட்டாரு அப்படி செய்யாமல் இருக்கும் கம்முன்னு இருக்கும்ல. அந்த மாதிரி தலைமை தலைவர் மோடிக்கும் தலைவரின் தளபதி அமித்ஷாஜிக்கு தெரியாதா? ஒரு விஷயத்தை முடிவு எடுக்கிறாங்க, என்ன சைலண்டாக அது டிரான்ஸ்ஃபர் ஆகணும்? ஏன் இவ்வளோ ஆர்ப்பாட்டம்? தம்பி அண்ணாமலை பண்றது தான் நான் கேட்குறேன். ஏன் இவ்வளோ ஆர்ப்பாட்டம், ஏன் இவ்வளோ இந்த ட்விஸ்ட்டு? இதில் திமுக காரெல்லாம் மெயில் அனுப்புறதும், திமுக காரெல்லாம் அந்த ஆடு நினைது ஓணம் அழுத கதையா எல்லாரும் ஒப்பாரி வைக்கிறான். என்னன்னு, ஐயோ அண்ணாமலை மாற்றிவிட்டால், அண்ணாமலை மாற்றிவிட்டால். நான் என்ன கேட்குறேன், அண்ணாமலை மாற்றிவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி வளரவே வளராதுன்னு சொல்ற எல்லா நல்லுள்ளவங்களுக்கு சொல்றேன். தலைவருக்கு தெரியும் நான் என் தகுதியும் என் திறமையும். நான் ஒருவன் போதும் பாஜகவை இன்னும் தம்பி விட்டனிலிருந்து பல மடங்கு உயர்த்தி ஆட்சியை தனியாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கொண்டு வர முடியும். ஆனால் தம்பி மூணாவது படிச்சு நாலாவது படிக்கணும், நாலாவது படிக்கணும், அஞ்சாவது படிக்கணும், அப்புறம் தான்ப்பா பத்தாவது பரிச்சை எழுதணும், அப்புறம் தான்ப்பா பன்னெண்டாவது பரிச்சை எழுதணும். எடுத்த உடனே நமக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்துக்கும் சோர்ஸுக்கும் எடுத்த உடனே நான் வந்துடுவேன், நம்பிக்கை வேறு, நடைமுறை சாத்தியங்கள்னு ஒன்று இருக்குது. ஆக உங்களுக்கு புரிதல் இல்லையா, இல்லை இந்த புரிதலை வச்சுக்கினே நீங்கள் நினைச்சதை செய்யறதுக்கு தலைமையை நிர்பந்தம் பண்ணுறீங்களான்னு எனக்கு ஒரு வருத்தம் வருது. ஏன் வருத்தம் அப்படின்னா, உங்கள் மேலே எனக்கு வருத்தம் வரல, ஆனால் இந்த நிகழ்வுலாம் எனக்கு வருத்தத்தை உண்டாக்குது. என்னன்னா, இப்போ உங்களுக்கு கட்சி தலைமையில் அந்த நான் பின்னாடி வரேன், தலைமையில் என்னன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு ஊக்குவிச்சுனே வந்தாங்க. கட்சி தலைவராக அப்படி உயர்வாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, என்மண் என் மக்கள்னு தலைப்பு யார் கொடுத்தது? டெல்லி கொடுத்தது. இந்த ஒரு நடைப்பயணம் யார் பண்ணணும்னு சொல்லியது? டெல்லி சொன்னது. இப்போ இதில் எங்கேயுமே அண்ணாமலை சொல்லி நடக்கல, ரைட், அது சொன்னது. நகரப்புற உள்ளாட்சி தேர்தலில் தனியாக நிற்கணும்னு சொன்னது யாரு? இது தெரியாதவங்க தெரிஞ்சுங்க கட்சியில், இல்லை அவருக்கு முட்டு கொடுக்குற யூடியூப்ல பெரிய முட்டா கொடுக்குறவங்கலாம் கேட்டுங்க, அதுவும் கட்சி தலைமை சொன்னது. அப்புறம் திமுகவை நீ எதிர்த்து ரொம்ப கரெக்டாக ஃபோக்கஸ்டாக ஃபைட் பண்ணணுன்ற அந்த ஸ்டாண்டை கொண்டு வர்றதுக்கே இது புரிய வைக்க முடியல அண்ணாமலைக்கு. விளக்கு விளக்கு விளக்குன்னு விளக்கணும். அவன் அவங்ககிட்ட சண்டை மோது முட்டு மோது முட்டு மோதுன்னு எங்கெங்கேயோ டைவர்ட் ஆகி இப்போதான் ஒரு ஃபார்முக்கு வந்தார் நடுவில். எப்போ அந்த ஊழல்லாம் வெளியெடுக்கிறேன்னு திமுக ஃபோக்கஸ்டாக அரசியல் பண்ணதே இப்போதான். இதை சொல்லி கொடுத்தது யாரு? டெல்லி தான். இவ்வளவும் தலைமை பண்ணி பண்ணி நடைப்பயணம் பண்ணி பல விளம்பரங்களை பண்ணி பல பாட்டுகளை போட்டு ஒரு ஹீரோ கணக்காக டெவலப் பண்ணி இவர் தாங்க எங்கள் கட்சியின் பிரதிநிதியாக நாங்கள் முன்னிறுத்துறோம்னு நிறுத்தி அதனால் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ தலைமைக்கு இதுக்கு பின்னாடி பொருளாதார உழைப்பு, சிந்தனை உழைப்பு இவ்வளோ டிசைன் பண்ணி நாங்கள் கொடுத்து உயர்த்தி கொடுத்த பிறகு அந்த தலைவரை கட்சியின் சௌரியத்திற்காக, கொள்கையின் சௌரியத்திற்காக, ஒரு வெற்றியை உறுதி செய்வதற்கின் சௌரியத்திற்காக தம்பி சத்த கொஞ்சம் நவுந்து நில்லுப்பான்னு சொன்னா முறுக்கிறதும் அதுக்கு ஒரு மாஸ் காட்டுறதும் இது எந்த வகையில் நியாயம்னு மனசாட்சி உள்ள பிஜேபிக்காரர்களை நடுநிலையாளர்களை சொல்லுங்க. எப்பா புள்ளைய வளர்க்குறோம், அது அது பூச்சி போட்டு கடிக்காமல் இருந்து வளர்த்து பவுடர் அடித்து அதை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி காலேஜ் வரைக்கும் போயிடுது, அது சம்பாதிக்குது. அது சம்பாதிக்கும் போது ஒரு வார்த்தை ஒரு அதெல்லாம் எனக்கு தெரியாதா அப்படின்னு ஒன்று பேசுதுன்னா பெற்றவனுக்கு மனசு நோவாது, வளர்த்து விட்ட தலைமைக்கு சங்கடம் வராது. ஏன் இதை பற்றி கவலைப்படாமல் எல்லாரும் ஒரே முட்டை அண்ணாமலைக்கு ஊது ஊதுன்னு ஊதுறீங்க சங்கு. இது எதிராக தான் போய் முடியும். நீங்கள் அண்ணாமலையே வேண்டுமே உதவி செய்யறதா நினச்சி தலைமையினுடைய எதிர்ப்பையும் வருத்தத்தையும் உண்டாக்குறது தான் நீங்கள் பண்ணுறீங்க. அப்படின்னு அண்ணாமலை இல்லாமல் இந்த கட்சி அப்படி வீணாக போயிடும். நீங்கள் என்ன ஒரு காரணம் சொல்லுங்க. தன்னம்பிக்கை இல்லாதவர்களாக தான் இருக்கணும், கட்சியை பற்றி திட்டம் இல்லாதவர்களாக இருக்கணும். இங்கே நாங்கள் இன்ச்சு இன்ச்சா திட்டம் போட்டு வளர்த்த, இதுக்கு முன்னாடி வளர்த்த, இப்போ என் பார்ட்டி என்ன வருது இதில் இந்த கட்சியில்? இல்லை கேட்குறேன், என் பார்ட்டி என்ன தான் சொல்லுங்க. நீங்கள் இப்பவும் சொல்கிறேன், அண்ணாமலைக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு அஞ்சு லீடர் என் நுனி நாக்கில் இருக்கிறாங்க. நான் சொல்ல மாட்டேன், அதில் என் வேலை இல்லை, தலைமையே முடிவு எடுக்கட்டும். ஈக்குவலண்டான தலைவர் இருக்கிறான், நீ வாய்ப்பு கொடுத்தா தானேப்பா அவங்க யாருன்னு தெரியறதுக்கு. அண்ணாமலை அப்படியே முன்னாடியே தெரிஞ்சுட்டார் எல்லாருக்கும். சரி, அப்போ ஸ்ட்ராட்டஜியும் ஃபுல்லா அமைச்சதும் தலைமை தான். முதல் முறையா 2024, ஏன்னா 21 அமைச்சது முழுக்க அது என் பார்ட்டி இருந்தது, ரைட்டு. 2024 எம்பி எலெக்ஷன்ல நான் ஒரு பெரிய குழப்பம் வருது. அப்புறம் என்னடான்னு பார்த்தா தம்பி ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார், தலைவராகிட்ட பிறகு ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைக்கிறாரு, பல புள்ளி விவரங்கள். இந்த புள்ளி விவரம் கொடுக்குற புள்ளியெல்லாம் யாருன்னா, ஒன்று திமுக கிட்ட கைக்கூலியா இன்டைரக்டா பணத்தை வாங்கிட்டு அண்ணாமலை கூடயே பழகி தாலியா இருக்கிறான் ஒன்று. ரெண்டு, நாம் தமிழர் கட்சி உருவாக்குறதுக்கு உழைக்கிறான். இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை அண்ணாமலைக்கு பின்னாடி இருந்து இயங்குற ஒரு குரூப் விவரம் தெரியாம அவன் கொடுக்குற புள்ளி விவரத்தை எடுத்து இந்த தம்பி டெல்லிக்கு போய் போய் எனக்கு விவரம் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி நம்ப வச்சு நாம வந்துடலாம் போயிடலாம், நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத சொல்லிச்சு. 20 எம்பி, ஒரு எம்பி தொகுதிக்கு 6 எம்எல்ஏனா கூட 60 120 எம்எல்ஏ, ஒரு ஆட்சி அமைக்கிற எம்எல்ஏ இழந்திருக்கிறோம். பாருங்க, நான் எங்கேயோ இருந்து பேசுறேன், எனக்கு அவ்வளோ விவரம் தெரியல, தெரிஞ்சதோ சொல்றேன்.
அறிவு உடையவர்கள், அனுபவம் உடையவர்கள், இவர் கரெக்டாக தானே சொல்றாருப்பா. அப்ப இழந்துட்ட பிறகு எண்ட் ஆஃப் the டே என்னப்பா ஒன்று ரிசல்ட்டு? எலெக்ஷன்ல வெற்றி தானப்பா. இங்க நம்பர்ஸ் தானப்பா பேசும். நான் நல்லா பேசுறேன், நான் நல்லா நடந்துக்கிறேன், நான் நல்லா பேசுறேன், நான் நல்லா நடந்துக்கிறேன், நான் காலையில் நடக்கிறேன், நான் போறேன், நான் வராரு, இதோ போறாரு, நடக்கிறாரு, என்ன மைக்கில் காட்டிக்கிட்டே இருக்கணும், லைம் லைட்ல இருந்துக்கிட்டே இருக்கணும். இதுக்காக கட்சி வளர்த்துன்னு இருக்கிறோம். இந்த தனிநபர் துதி போடுறதுக்காக கட்சி வளர்த்துன்னு இருக்கிறோம். அதுவா கட்சியின் வளர்ச்சி? சொல்லுங்க சொல்லுங்க. ரைட். இப்போ தம்பி அண்ணாமலை நான் கேட்குறேன், நீங்க தலைவராக உங்களை ஃபோக்கஸ் பண்ணாங்களே டெல்லி தலைமை, நீங்க 6 அணியிலையோ 14 பிரிவு தலைவர்களை யாரையாவது பட்டு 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 தமிழ்நாட்டில் சொல்ற அளவுக்கு வளர்த்து விட்டுருக்கீங்களா? யாரையாவது அந்த மாதிரி நீலாம் போய் இன்டர்வியூ கொடு, நீலாம் மைக்கில் போய் பேசு, நீ இந்தந்த காரணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும், லபக் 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 நம்மளே கத்தின்னு இருந்தா ஒரு கட்டத்தில் நான் ஆனஸ்ட்லி I'm telling you தம்பி, என்னை தப்பா எடுத்துக்கூடாது. நான் சமீபத்தில் உங்க பேட்டினால நான் பார்க்கறது இல்லை, எனக்கு ஒரு மூஞ்சல் அடிச்ச மாதிரி போகுது. ஏன்னா நை நை நைன்ற கூடாது, நிறைய பேரை நம்ம உருவாக்கணும், நிறைய தலைவர்கள். டேப்பா இது என்ன செக்ஷனு, விவசாய பிரச்சனை, விவசாய அணி தலைவர் கூப்பிடு, இந்த வேணா நம்ம ஆலோசனை கொடுக்கலாம். ஏங்க இந்த மாதிரி கிளவராக இந்தந்த விஷயங்களை ஹைலைட் பண்ணுங்க, ஆப்போனண்ட் இப்படி ஏதாவது பண்ணிருக்கலாம்ல. எந்த தலைவருமே உருவாக்காம நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன், நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். அதனால தான் இங்கே இருக்கிற இந்த ஏற்கனவே இந்த சினிமா மோகத்தில் உள்ள இந்த ஹீரோமேன்ஷிப் உள்ள இந்த மானங்கட்ட தமிழ் இனத்தை திருத்த முடியாம நடிகர்களையே பார்த்து பார்த்து அந்த தனி மனித துதி பாடி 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 அண்ணாமலை இல்லை அண்ணாமலை இல்லைன்னா அண்ணாமலை. பிஜேபி சித்தாந்த வகையில் வளர்ந்த கட்சிடா. இன்னைக்கு அண்ணாமலை இருப்பார், நாளைக்கு நாகேஸ்வரன் இருப்பார், இல்லை இன்னும் ஒரு எக்ஸ் இருப்பாங்க, ஒய் இருப்பாங்க, யார் வேணாலும் மாறலாம். என்ன கட்சியை வளர்க்குற விதம், என்ன உதாரணம், இவ்வளோ ஃபண்டிங் பண்ணி இவ்வளோ டெவலப் பண்ணி விட்ட பிறகு நான் தான் நான் தான் கொம்பு நாய் நெருக்கடி கொடுத்து எல்லாரும் மெயில் அனுப்புங்க, எல்லாரும் அப்படியே லெட்டர் போடுங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னா இதை பார்க்கறதுக்காக வேலை, இதுவா பிரச்சனை. இங்கே அரசியல் நிகழ்வுல எல்லாத்துலேயுமே நல்ல நல்ல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் திசை திருப்பணத்தை அண்ணாமலையின் அறியாமைன்னு தான் நான் சொல்றேன். அது அறியாமையா இல்லை லண்டனுக்கு போய் படித்த பிறகு அட்ராக்ஷன் நம்ம பேர்லேயே இருக்கணுன்றதுக்காக இன்னும் ஃபோக்கஸ்டாக எது பண்ணாலும் இவர் ஒரு டைரக்ஷனில் தப்பாக பண்ண. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை, ஏபிவிபியை கூப்பிட்டு, இப்போ நான் தலைவர் வந்து ஏபிவிபியை கூப்பிட்டு முடிக்கி விட்டு போ மாநிலம் ஃபுல்லாக தழுவி அதை ஒரு பிரச்சனையாக பண்ணு, நான் கிளப்பி விடுவேன், அதுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் ஒரு தலைவராக, இவ்வளோதான் செய்யணும். அதுக்கும் நானே மைக்கை பிடிச்சி மைக்கு, அதுக்கே நான் சட்டை கட்டி ஜாட்டி அடிச்சுக்குவேன், நானே செருப்பை கட்டி. இது என்ன மாதிரியான அரசியல்? நான் என்ன சொல்றேன், இது அறியாமைன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறதா நான் நம்புறேன். ஆனால் இது அறியாமைன்னு சொல்லி அதன் பேர்லேயே ஃபோக்கஸ் என் பேர்லேயே இருக்கணும், அட்ராக்ஷன் என் பேர்லேயே இருக்கணுன்ற அரசியல் தானே இது. இது சினிமாவில் விஜய் இவர் நம்ம சத்யராஜ் சார் சொல்கிற மாதிரி நான் வந்து ஒரு படத்தில் சொல்லுவார், கல்யாணம் கூட இருந்தால் மாப்பிள்ளை நானாக தான் இருக்கணும், இழவு கூட இருந்தால் பணமா நானாக இருக்கணும்னு. இது அந்த மாதிரி எல்லாம் அரசியல் ஆகி போகுது. ரைட், நான் இப்பவும் சொல்கிறேன், இதையெல்லாம் பொதுவெளியில் சொல்கிற அளவுக்கு சொல்லி, இது ஏன்னா அண்ணாமலை மட்டும்தான் பிஜேபின்னு நினைக்கிற யாராவது இருந்தா இவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குது தானே. இவ்வளோ மெனக்கட்டு இவ்வளோ தூக்கி தூக்கி பாதத்துல இவ்வளோ சீனியர்ஸ்லாம் மனம் நொந்தாலும் பரவாயில்லன்னு தூக்கி வச்சு இவரை கொண்டாடினதுக்கு இவர் செய்யற நெருக்கடி இது நியாயம் தானான்னு பிஜேபி ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் நான் விட்டுறேன். நாளைக்கு நீங்க தொண்டர்கள் இதை பார்க்குற எல்லா இரண்டாம் கட்ட தலைவருக்கும் பிஜேபி அப்படி ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுன்றது தான் என்னுடைய விருப்பம், என்னுடைய எண்ணம். பல தலைவர்களை மாவட்டத்துக்கு ஒரு அண்ணாமலை மாதிரி ஒரு விக்ரஸா ஒரு வைப்ரண்டான லீடரை உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். அரசு ரீதியாக 38 மாவட்டத்துக்கு ஒரு தலைவர் உருவாக்கணும். இல்லை இங்க 66 வச்சுக்கணும்னா 66 மாவட்டத்துக்காவது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வைப்ரண்ட் மாவட்ட தலைவர் ரொம்ப ஃபோர்ஸாக இருந்தால் தானே நீ இந்த கட்சியை வளர்க்க முடியும். அண்ணாமலை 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 234 தொகுதியில் அண்ணாமலையே போய் நின்று இந்த விஜய்க்கு சொல்கிறாங்க, நடிகர் விஜய்க்கு நண்பருக்கு அவர் சொல்கிறாங்க, அவரே நிற்பதாக அப்படிலாம் சும்மா இப்போ மைக்கில் பேசிக்கலாம், அவரே நிற்பதாக நினைத்து ஓட்டு போடுங்க. அவர் இங்கே இப்போ தான் அண்ணாமலைக்கு முதல் முறையாக சொல்கிறார், பல சாதிய ரீதியாக காரணம். இதை ஸ்டாலின் அவர்களோ இல்லை அரசியல் கட்சியில் மூத்த தலைவர்கள் யாருமே எல்லா அரசியல் கட்சியிலும் முதல் முறை உள்ளுக்குள்ளே சிரிப்பாங்க, தம்பி ரொம்ப மெச்சூர்டா இப்போதான் காரண காரியங்களே தெரிஞ்சுக்கின்னு அதை ஒரு விஷயமா பேசுது. இப்போதான் சொல்றாரு சாதிய ரீதியாகலாம் ஓட்டு போடுங்க. தம்பி உங்களுக்கு தெரியல நிறைய விஷயம் அட்வான்ஸா போயின்னு இருக்கிறவங்க. நீங்க பாமரனுக்கு நீங்க பேசுறது புதுசா இருக்கலாம், கட்சிக்காரன் இன்னமும் பயங்கரமா தலைவர் இன்னமும் விஷயம் கண்டுபிடிச்சு சொல்ற, இதெல்லாம் கடந்து சிந்திக்கிறது தான் இங்கே ஸ்ட்ராட்டஜி. அப்ப இது இப்படியே எதுக்கெடுத்தாலும் ஒரு நெருக்கடி கொடுக்க கூடாது இல்ல, ரைட்? எனக்கு இதுல உச்சபட்சமா என்ன தெரியுமா, எதை செஞ்சாலும் இவர் டைவர்ட் பண்றாரு. இந்த திமுக காரன் சொல்லுவான் அடிக்கடி என்னன்னா, கவர்னரையும் அண்ணாமலையும் மாத்தாதீங்க, அதுல ஒண்ணு உண்மை ஒண்ணு பொய். இவனை கண்டுபிடிக்கிறதே பெரிய டாக்டிக்ஸ் வேணும். நான் கண்டுபிடிச்சேன், கவர்னரை மாத்த வேணாம்னு சொல்றான்ல அது பொய், அண்ணாமலையை மாத்த வேணாம்னு சொல்றான்ல அது உண்மை. ஏன்னா அவரை மாத்திட்டா இவங்க அரசியல் பண்ண முடியாது. இந்த ரப்பர் பந்துன்னு ஒரு படம் இருக்குது, அதில் இந்த அட்டகத்தி தினேஷை வந்து டே அவுட் ஆக்காதரான்னுவாங்க. ஏன்னா அவர் டொக்கு வச்சு டொக்கு வச்சு பாலை வீணடிப்பாருங்க. அதுமாரி முக்கியமான அரசியல் நிகழ்வுகள்லாம் திசை திருப்பி திருப்பி தெரிஞ்சோ தெரியாமலோ அண்ணாமலை பண்றது எல்லா நிகழ்வுலையுமே அதெல்லாம் டைல்யூட் ஆகி போகுது, அவங்க சௌரியமாகுது, இவரே இருக்கட்டும்னு நினைச்சாங்க. இப்போ ரெண்டு ஷாக் ஆகுது திமுக காரங்க. நான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறேன், என்டிஏ கூட்டணி ஆட்சி வரணும்னு நினைக்கிறேன், எல்லாரையும் கேட்கிறேன். இந்த ரெண்டு விஷயம் இப்போ நீ திமுகவை உருட்டுது பெரட்டுது. ஸ்டாலின் இருமாப்பா சொன்னார் முதல்வர் 200 தொகுதின்னு. இப்போ அவருக்கு உருட்டுறது என்ன தெரியுமா, அண்ணா திமுகவும் பிஜேபியும் சேராதுனே உறுதியா இருந்தார், அதுதான் கொம்பு சீவி விட்டார் எடப்பாடியும் அண்ணாமலையும். ரைட், இப்போ சேர்ந்துரும்னு ஓரளவுக்கு தெரிஞ்ச உடனே பயம் வந்தது. அடுத்தது அண்ணாமலை இருக்கிறாரு சொதப்புவாருன்னு பார்த்தா இப்போ அண்ணாமலை தான் அவங்க நம்புறாங்க. இப்போ அண்ணாமலையும் சைலண்டா போயிட்டாருன்னா கட்சிக்காக இது ரொம்ப சிறப்பானது. இதுதான், இது கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. ஒர்க் பண்ணா பிரம்மாண்டமான வெற்றி என்டிஏ கூட்டணி நிச்சயமா வரும். என் கண்ணு முன்னாடி எனக்கு தெரியுது. அப்போ தம்பி அண்ணாமலை இதை புரிஞ்சுக்கணுன்ற ஏன் அப்படின்னா, கட்சியில இருக்கிறவங்க எல்லாமே உங்களோட பெரிய விசுவாசி மாதிரியும் ஆதரவாளர் மாதிரியும், அதுவும் இந்த யூடியூப்ல பேசுறான் பாருங்க, சில நேரத்தில் டென்ஷனா வருது. அவன் சொல்றான் அண்ணாமலை இல்லைன்னா கமலாலயத்திற்கு பூட்டு போடுவோன்னு. டேய், நீங்க எவனா ஒரே ஒருத்தவன் சொல்லுங்கடா, நான் அப்படி ஒருவேளை அண்ணாமலை இல்லாம பிஜேபி தமிழ்நாட்டில் நான் வளர்த்து காட்டிட்டேன்னா அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லு. ஒரு நாள் அந்த அந்த வீரவாசனமா சொல்றனால நான் அத்தனை பேரையும் சொல்றேன், நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த என்ன உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கும்? பாதி மயிர் அடிச்சீங்களா, மொட்டை அடிச்சு கரும்புலி குட்டி கரும்புலி செம்புலி குத்தி உங்களை கழுத மேல நடக்க விட்டா, அண்ணாமலை இல்லாம நான் பிஜேபி நான் வளர்த்து காட்டிட்டா, நீ வெறும் இது ஏதோ ஒரு இது வாய் ஜவடாலும் நினைச்சிட போற. ஐயோ ஐயோ, என் வேகத்தை என் தலைவன் போட்டு நசுக்கி வச்சுக்கிறார், நசுக்கி வச்சுக்கிறார். கமலாலயத்துக்கு பூட்டு போடணும் அண்ணாமலை இல்லைன்னா அப்படின்னு சொல்றான். நிறைய பேர் பேசிட்டான். தலைமையோ உளவுத்துறையோ இதை பார்த்ததுன்னா, ஓ அண்ணாமலை இல்லைன்னா இப்படி இயங்காதுன்னு இவ்வளவு இருமாப்பா பேசுறான்னா பாரதிய ஜனதா கட்சியின் அசிங்கப்படுத்தலாம். அது என்னால தாங்கிக்க முடியல ஒரு தொண்டனா. அப்படிலாம் தனிநபரை வச்சு நான் ஆர்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தலைமை அங்க இருக்கிற தலைமை சீனியர் லீடர்ஸ் பேச பயப்படுறாங்க அண்ணாமலை. ஏன்னா ஏற்று ஏற்று பேசி அவங்களுக்கு அங்கே கரெக்டாக சிக்னல் கிடைக்கல, இல்லாத பண்ணல. வளர்த்த இல்லை வளர்ப்பதற்கு ஒரு காரணமாக இருந்த நான் பேசலாமே. என்னடா நீங்கள் எப்படி சொல்றீங்க, என்ன எல்லாரும் சந்தோஷ்ஜி சொல்றேன். எப்பா திருப்பி திருப்பி சொல்றேன், சந்தோஷ்ஜி அவர்கள் அவருக்கு முன்னாடி தெரியும், கர்நாடகாவில் பழக்கம், அதெல்லாம் கரெக்டு. தலைவர் மோடியின் இதயத்தில் இவர் தோத்துட்டு சட்டமன்றத்தில் தோத்துட்டு நின்னும் போது எல் முருகன் அவர்கள், இவர் செல்வம், மனோஜ் பி செல்வம், அதுக்கப்புறம் அண்ணாமலை 3 பேர் தோத்ததில் எனக்கு பர்சனலாக ரொம்ப சங்கடம் வந்து இந்த இளம் தலைவர்களாக சட்டமன்றத்தில் போய் அதிருமே நினச்சி அதுக்கப்புறம் தலைவர்கிட்ட ஒரு 3 பக்கத்தில் கூட பிறந்த தம்பி கூட இப்படி சிபாரிசு பண்ணணும் பண்ணதின் விளைவு இன்னைக்கு அண்ணாமலை இந்த இடத்துல இருக்கிறதுக்கு, எனக்கு ஆனால் வருத்தம் வருது. இப்படியெல்லாம் கட்சிக்காரன் ஒரு கட்டத்தில் தனி கட்சி ஆரம்பிப்பார், சைலண்ட் ஆகிறார் அண்ணாமலை. பேட்டி கொடுக்குறீங்களே, பல பேட்டி சொல்லக்கூடாதா? அப்படி ஒரு எண்ணமும் இல்லை. என் உடல் நாடி நரம்பு ரத்தத்தில் எல்லாம் பிஜேபி எனக்கு கொடுத்த வாழ்க்கைக்கு நன்றியோடு இருப்பேன். ஒரு நாள் அப்படி அந்த பேட்டியை நான் கேட்டேன்னா அப்போ ஆப்ஷன் அது. இந்த கிண்டி விடுறவனுங்க பேச்சு கேட்டுன்னு கம்முன்னு இருக்கிறதா? அது தப்பு இல்லையா? கட்சி தலைமைக்கு நெருக்கடி கொடுக்கலாமா? இவ்வளோ பேர் இது உங்களை ஆதரிக்கிறாங்கன்னு ஒரு மெம்ம விதையை கலப்பினே இருக்கிறீங்க. அதில் திமுக எத்தனை பேர் எதிர்கட்சிக்காரங்களாம் இப்படி பண்றான்னு உளவு பிரிவுக்கு தெரியாதா? அப்போ நீங்கள் கட்சி தலைமைக்கு மீறுற மாதிரி தானே ஆகுது. இது தவறு இல்லையா? அடுத்து ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறேங்க நான் மனசார உள்ளார நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்குள்ள உங்களுக்கு ஒரு சிலது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன் கொஞ்சம் பொறுமை இல்லை? ஏன் இந்த மாதிரி அவன் உசுப்பி ஒன்றும் இல்லை, ஒருத்தன் போய் ஒரு இது போஸ்ட் அடிக்கிறதா வருது. என்னென்ன வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும், வேண்டாம் வேண்டாம் அதிமுக கூட்டணி வேண்டாம். ஒரு கட்சி தொண்டன் சொல்றதுக்கு உரிமை இருக்குது, தப்பு இல்லை. அதை இவ்வளோ பப்ளிக்காக போஸ்ட்ல பேசினா கட்சியினோட தலைமைக்கு என்ன மரியாதை? ஏன் உன்னை கட்சி விட்டு நீக்கக்கூடாதுன்னு நான் தான் நோட்டீஸ் அனுப்பியிருப்பேன் அந்த பையனை. யாரா இருந்தா நான் ஒருத்தனுக்கு நீங்க அனுப்புனது சோசியல் மீடியாவில் வந்ததுன்னா அப்போ ஓ அண்ணாமலை கண்டிக்கிறாரா, இனிமேட்டு நம்ம ஜால்ரா அடிச்சோம்னா நமக்கு எதிராகவே அவர் திட்டுவாரு. ஏன் அந்த மாதிரி அவர் அண்ணாமலை வாயில அது வரமாட்டுது? ரைட். இப்போ இலங்கை பிரச்சனையில தலைவர் மோடி வந்து ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டார். அதுவும் நான் பர்சனலாக ரொம்ப அந்த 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 இன உணர்வுல இந்த திமுக காரங்களும் காங்கிரஸ்காரனும் சேர்ந்து கொண்டு குவிச்சதில் ரொம்ப வேதனைப்பட்ட பல லட்சம் பல கோடி தமிழர்களில் நானும் ஒருத்தன் அந்த வலியோடு இருக்கிறேன். இன்னமும் அதனுடைய தாக்கம் தான் தலைவருக்கு கவனத்தை அடிக்கடி இலங்கையின் மீது போயின்னு இருக்கிறேன். முதல் முறையாக ஒரு நாட்டின், இந்திய நாட்டின் பிரதமர் வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் இறங்கின தலைவர். அந்த பெருமையை தட்டி, அதாவது எவனாலையும் தட்டி பிரிக்க முடியாத தலைவர் மோடி அவர்கள் அதை செஞ்சிருக்காங்க. அங்கே லைப்ரரி உருவாக்கியிருக்கிறார், போக்குவரத்து வசதிக்கு பஸ் பண்ணியிருக்கிறார், ரோடு சாலை வசதி பண்ணியிருக்கிறார், 50,000 வீடுகள் அளவுக்கு கட்டுவதற்கு நிதி உதவி பண்ணியிருக்கிறார். இன்னும் ஏகப்பட்ட விஷயம் மின்சார வகையில் இப்படி ஏகப்பட்ட வளர்ச்சிக்காக பாடுபட்டு இருக்கார். அதை பற்றிலாம் இந்த மண்ணில் பேசி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொண்டு போக வேண்டிய அண்ணாமலை இலங்கை தமிழர்களை பேஸ் பண்ணியே வளர்க்கணும்னு கட்சி நினைக்கிற சீமான் அவர்களை முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து உயர்த்தி பிடிச்சா நீ எதுக்குப்பா இந்த கட்சியில 8% இன்னைக்கு சீமான் அவர்களை ஆதரிச்சான்னா அதுல சிம்பத்தைசர், இலங்கை ஈழ பிரச்சனை சிம்பத்தைசர் 4% இருப்பாங்க. நெஜ நான் போய் பேச சொல்ல, தலைவர் செய்த அக்கறையில நல்ல விஷயங்களை தொடர்ந்து ஒவ்வொரு வீட்டுக்கு கொண்டு போறதுல பல பிரச்சாரத்தில் அதையும் நம்ம பண்ணியிருந்தா இந்த சிம்பத்தைசர் நினைச்சு பார்ப்பான்ல, ஏப்பா இவர் சொல்லினே தான் இருப்பார், இவர்கிட்ட அதிகாரம் இல்லை சீமான் அவர் நம்ம தலைவர் சீமான்ட்ட, அட ஆயிரம் நாள் மோடி தமிழ் இனத்துக்காக நிஜமா பிராக்டிகலா இறங்கி செய்யறாருப்பா, அதை கொண்டு போனாரா தம்பி? பல விஷயங்கள் இருக்கு தம்பி. நீங்க கையாண்டதில் நான் உங்களை உழைத்ததை நான் ஆத்மார்த்தமா பாராட்டுறேன். என் மண் என் மக்கள் கடுமையான உழைப்பு. ஆனால் அந்த ஒரு காரணங்களுக்காகவும் நம்மளை இன்னைக்கு வளர்த்து விட்டுட்டாங்கன்றதுக்காகவும் தலைமைக்கு எதிராக நீங்க பண்ற மாதிரி எனக்கு தோணுது பர்சனல். அது என்னை வலிக்குது. என் கட்சி கமலாலயத்தை பூட்டு போடுறேன்னு பல பேர் பேசுறான், பல பேர் பேசுவான். அண்ணாமலை இல்லைன்னா நான் சேலஞ்ச் பண்றேன், அண்ணாமலை இல்லாமையும் கட்சியை நான் வளர்த்து காட்டுவேன். அப்புறம் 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 நீங்க அது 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 வந்து இதுக்கு மேலே பேசக்கூடாது, செய்யலை. ஏன்னா நான் இது வரைக்கும் என்ன செஞ்சேன்னு தலைமைக்கு தெரியும், நான் அதை செய்யக்கூடிய தகுதி உடைய நானும் தலைமைக்கு தெரியும். ரைட். இப்போ இன்னைக்கு விஆர் என்ன 4ஆம் தேதி, நாளைக்கு வந்து 3ஆம் தேதி, 4 5ஆம் தேதி தலைவர் வந்து இலங்கைக்கு போறார். இப்போ அந்த அந்த இலங்கைக்கு போற விஷயமும் மறுநாள் அந்த இலங்கைக்கு போய் அவர் இவ்வளவு பண்றதெல்லாம் இந்த வீட்டில் ஒவ்வொரு வீட்லையும் அதை பத்தி பேசுறத பண்ணா கட்சியில அபிப்பிராயம் ஏற்படும் மக்கள்கிட்ட. ரைட். அதுக்கப்புறம் வந்து பாம்பன் பாலம் திறக்கிறார், அது நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி, இலங்கை தமிழர்களுக்கு அது பண்றாரு. அப்போ 5ஆம் தேதி அங்கே இருப்பார். ஆனால் இந்த 2-3 நாளா நீங்க எதை நோக்கி இந்த மீடியாவை, இந்த கைக்கூலி மீடியாவை ஏற்கனவே அவங்க கண்டு அண்ணாமலை மாற்றப்படுவாரா, அண்ணாமலை நீக்குவாரா, அண்ணாமலை முடிவு பண்ணிடுவார், அண்ணாமலை எவராலும் மாற்ற முடியாது, மாறி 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 ஐயோ டார்ச்சர். மக்களின் பிரச்சனையை பேசுங்கப்பான்னா அண்ணாமலை பிரச்சனையை பேசுறதுக்கு இதை ரசிச்சுக்கினே இருக்க முடியாது தம்பி அண்ணாமலை. உங்களுக்கு மதிப்பு வேணும், உங்களுக்கு விளம்பரம் வேணும், எவ்ரி திங் it's important. அதுல வந்து I don't have second thought. ஆனா இதையே பேசின்னு இருக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி இல்லை, அரசியல் செய்யணும், மக்களுக்கும் மண்ணுக்கும் செய்ய வேண்டிய அரசியல் கடமைகள் பல இருக்குது. தலைவர் செய்கிற அந்த ஒரு பெரும் சாதனையை நீங்க இருட்டி படிக்கிற மாதிரி இருட்டடி படிக்கிறீங்க இந்த விஷயத்த. நாளைக்கு நடக்க போறத தமிழ்நாட்டில் நீங்க தூக்கி வச்சுட்டு கொண்டான ஒவ்வொரு பிஜேபி தொண்டனும் அதை பேசுறதை விட்டு விட்டு அண்ணாமலை மாற்றாதேன்னு பேசுற அளவுக்கு தொண்டனை டியூன் பண்ணி அதுதான் முக்கியமான இஷ்யூன்னு நடத்துறத ஒரு செயல் தலைவராக நான் இதை ரசிக்கவில்லை. இதை பார்க்கிற ஒவ்வொரு தொண்டனையும் சொல்றேன், தலைவர் மோடியின் எண்ணப்படி பாரதிய ஜனதா கட்சியின் என்டிஏ ஆட்சி இந்த மண்ணில் வருவதற்கு ஒவ்வொரு தேசபக்தி உள்ளவனும், ஒவ்வொரு இந்து மதங்களுக்காக குரல் கொடுக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறவர்களும், ஒவ்வொரு இந்த ஊழலுக்கு எதிரானவர்களும், ஒவ்வொரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும், அதாவது மது போதையற்ற, கஞ்சா போதையற்ற, இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் அற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கணும்னு நினைக்கிற இத்தனை நல்லுள்ளவங்களும் ஒன்று கூடி பாரதிய ஜனதா கட்சி எடுக்கிற முடிவின்படி அதிமுக பாரதிய ஜனதா கட்சின்னு ஏற்கனவே 20% ஒருத்தவங்களும் 19% வாங்கணும், 39% முதல்ல கிளப் பண்ணா மீதி அது சரசர சரசரன்னு தொண்டனை தூண்டி விட்டா, வேகப்படுத்தினா, அவனை உணர்ச்சி வயப்பட வச்சா அவன் கொண்டு போய் 45% 50% நிறுத்திடுவான். நிச்சயம் 2026 பாஜகவில் உள்ளடக்கிய என்டிஏ ஆட்சி இந்த மண்ணில் இருக்கும். ஒரு செயல் தலைவராக திட்டமிட்டு அதை காய் நகர்த்துகிற ஒரு பார்ட்டில் இருக்கிற பொறுப்பில் இருப்பதனோடு சொல்கிறேன், இது நிச்சயம் சாத்தியம். அதை நான் செய்து காட்டுவேன். நன்றி, வணக்கம்.